ஹலோ வியூவர்ஸ், உங்க எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க.
இந்தியா ஜிம்பாப்வே விளையாடிய இரண்டாவது T twenty போட்டியை பற்றிய
ஒரு சுவாரஸ்யமான அலசல் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் என்னெல்லாம் பார்க்க போறோம் அப்படின்னா, அபிஷேக் சர்மா மற்றும் இந்திய அணியுடைய சிறப்பான பேட்டிங், ஜிம்பாப்வே அணி செய்த தவறுகள், இந்திய அணி அடித்த ரன்களும் எடுத்துக்கொண்ட பந்துகளும் பற்றிய சுவாரஸ்யமான புள்ளி விவரங்கள், இந்த போட்டியின் மூலம் இந்திய அணி செய்த ரெக்கார்டுகள். முதல்ல அபிஷேக் சர்மா மற்றும் இந்திய அணியோட பேட்டிங்கை பத்தி பார்க்கலாங்க. டாஸை ஜெயிச்ச இந்தியா இந்த முறை பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. போன மேட்ச் தோத்த பயம் கொஞ்சமும் இல்லாம தான் ஆடின மொத பந்தே சிக்ஸ் அடிச்சு தான் ஆரம்பிச்சாருங்க அபிஷேக் சர்மா. அது எப்படி இருந்துச்சுன்னா, இந்த மேட்ச் எப்படி போக போகுதுங்கிறத சிம்பாலிக்கா சொல்ற மாதிரி இருந்துச்சு. சுப்மன் கில் ரெண்டு ரன்னுக்கு அவுட் ஆக அது இந்தியாவோட பேட்டிங்ல எந்த பாதிப்பையும் ஏற்படுத்தலைங்க. அடுத்து வந்த ருத்ராஜ் கெய்க்வாட் அபிஷேக் சர்மாவுக்கு ரொம்ப நல்லாவே சப்போர்ட் பண்ணி ஆடினாருங்க. ஆரம்பத்துல அபிஷேக் சர்மா அடிச்சாடினாலும் அவரால் அவர் நினைச்ச அளவுக்கு அடிச்சாட முடியலங்க. ஆனா அது மாறிச்சுங்க. எப்பனா அவரு இருபத்தி மூணு பால்ல இருபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தப்ப. அப்ப இந்தியா ஏழு புள்ளி நாலு ஓவர்ல ஒரு விக்கெட் இழப்புக்கு நாற்பத்தி நாலு ரன் தான் அடிச்சிருந்தாங்க. அப்ப அபிஷேக் சர்மா அடிச்ச ஒரு கேட்ச ஜிம்பாப்வேவோட மசகட்சா தவற விட்டாருங்க. அதுதான் ஜிம்பாப்வே அணி செஞ்ச பெரிய தப்பு. ஏற்கனவே அடிச்சாடிக்கிட்டு இருந்த அபிஷேக் சர்மாவுக்கு இது கொம்பு சீவி விட்ட மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் அவரு டாப் கியர்ல ஆட ஆரம்பிச்சாரு. ஜிம்பாப்வே அணி பந்துகளை பவுண்டரி லைனுக்கு வெளியே பொறுக்க விட்டாரு. அது வரைக்கும் லைவ் மேட்சா போயிட்டு இருந்த அந்த ஆட்டம் அதுக்கப்புறம் ஹைலைட்ஸ் மேட்ச் மாதிரி ஆச்சு. ருத்ராஜும் அப்பப்ப பவுண்டரி அடிச்சு சப்போர்ட் பண்ண அபிஷேக் சர்மா தனியாளா மொத மேட்ச் தோத்ததுக்கு பழி வாங்கிட்டு இருந்தாரு. அபிஷேக் சர்மா எண்பத்தி ரெண்டு ரன் இருந்தப்ப அவர் ஆடின ஒரு பந்து அவரோட பேடல பட்டு கீப்பர் கைக்கு போக அதை பிடிச்ச ஜிம்பாப்வே அணி அம்பையர் கிட்ட அவுட்டுன்னு அப்பீல் பண்ணாங்க. அம்பையரும் அவுட்டு தந்தாரு. ஆனா பேட்டிங் ஆடின அபிஷேக் சர்மாவுக்கு தெரியாதா பந்து பேட்ல பட்டுச்சா இல்லையான்னு? கொஞ்சமும் யோசிக்காம ரிவ்யூ எடுத்தாருங்க அபிஷேக் சர்மா. தேர்ட் அம்பையர் அதை செக் பண்ணிட்டு நாட் அவுட்னு அறிவிச்சாங்க. அபிஷேக் சர்மா அதுக்கு அடுத்த ஆடின மூணு பால்ல ஹேட்ரிக் சிக்ஸ் அடிச்சு சதம் போட்டாருங்க. அதுக்கு அடுத்த பாலே அவுட் ஆனாலும் வெறும் நாற்பத்தாறு பால்லயே சதம் அடிச்சிருந்தாருங்க. அவரு அவுட் ஆகிறதுக்கு முன்னாடி ஜிம்பாப்வே அணிக்கு போதுமான டேமேஜை பண்ணியிருந்தாருங்க. இந்திய அணி ஆடுறதுக்கு நல்ல அடித்தளம் அமைச்சு கொடுத்தாருங்க. அடுத்து வந்த ரிங்கு சிங்கு அபிஷேக் சர்மா விட்டு போன அதிரடியை தொடர இப்ப ருத்ராஜும் கூட சேர்ந்துகிட்டாரு. அப்புறம் என்ன, இந்தியாவோட ஸ்கோரு ராக்கெட் வேகத்துல ஏறிச்சு. இந்தியா இருபது ஓவர்ல இருநூத்தி முப்பத்தி நாலு ரன் குவிச்சாங்க. இந்தியா ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்ததுக்கு அப்புறம் நீங்க வேர்ல்டு சாம்பியன்ஸ்ரா, நீங்க போய் ஜிம்பாப்வேட்ட தோக்கலாமா அப்படின்னு ஞாபகப்படுத்திருப்பாங்க போல. அதுதான் இந்த அடி அடிச்சிருக்காங்க. அடுத்ததா ஜிம்பாப்வே அணி செய்த தவறுகளை பார்க்கலாம். முதல் தவறு, அபிஷேக் சர்மா மாதிரி எல்லா பந்தையும் அடிக்க துடிக்கிற ஒரு பேட்ஸ்மேன் அடிச்ச கேட்சை விட்டதுதான். ஏன்னா அதுக்கப்புறம் தான் இந்திய அணி நங்கூரமே போட ஆரம்பிச்சாங்க. ரெண்டாவது தவறு, அபிஷேக் சர்மா அடிச்சாடிட்டு இருந்தப்ப ஒரு நல்ல பவுலர் கிட்ட ஓவர் கொடுக்காம மேயர்ஸ் மாதிரி ஒரு பார்ட் டைம் பவுலர் கிட்ட ஓவர் கொடுத்ததுதான். மேயர்ஸ் போட்ட பதினோராவது ஓவர்ல மட்டும் இருபத்தெட்டு ரன் வந்துச்சு. மூணாவது தவறு, அபிஷேக் சர்மா எழுபத்தி ஏழு ரன் அடிச்சிருந்தப்ப கொடுத்த இன்னொரு கேட்சையும் விட்டதுதான். அது கொஞ்சம் கஷ்டமான கேட்சா இருந்தா கூட அபிஷேக் சர்மா இந்த மாதிரி ஒரு ஆட்டம் ஆடும்போது அந்த கேட்சை எடுத்திருக்கணும். மூணாவதா இந்தியா அடித்த ரன்களும் எடுத்துக்கொண்ட பந்துகளும் பற்றிய சுவாரஸ்யமான புள்ளி விவரங்களை பார்க்கலாம். இந்தியா மொத பத்து ஓவர்ல எழுபத்தி நாலு ரன் அடிச்சிருந்தாங்க. ஆனா அடுத்த பத்து ஓவர்ல நூத்தி அறுபது ரன் அடிச்சாங்க. அதாவது கடைசி அறுபது பந்துகள்ல நூத்தி அறுபது ரன்கள். அதாவது எதிர்கொண்ட அறுபது பந்துகளை காட்டிலும் நூறு ரன்கள் கூடுதலா அடிச்சாங்க. இந்தியா இந்த போட்டியில ஜெயிச்சதும் நூறு ரன்கள் வித்தியாசத்துல தான். இந்தியா மொத மேட்ச்ல ஆல்மோஸ்ட் இருபது ஓவர் ஆடி நூத்தி ரெண்டு ரன்னுக்கு ஆல் அவுட் ஆயிட்டாங்க. ஆனா இந்த மேட்ச்ல கடைசி பத்து ஓவர்ல மட்டும் நூத்தி அறுபது ரன் அடிச்சாங்க. ஒரே ஒரு விக்கெட் மட்டும்தான் இழந்தாங்க. இந்தியா ரெண்டாவது மேட்ச்ல ஜெயிச்சதே நூறு ரன் வித்தியாசத்துல. ஆனா மொத மேட்ச்ல அடிச்சதே நூத்தி ரெண்டு ரன் தான். அபிஷேக் சர்மா ஒவ்வொரு முறை கண்டம் தப்பும் போதும் அவரோட ஸ்ட்ரைக் ரேட்டு மளமளன்னு ஏறி இருக்கும். புரியும்படி சொல்லணும்னா மொத கேட்ச் விட்டப்ப அபிஷேக் சர்மா இருபத்தி மூணு பந்துல இருபத்தி ஏழு ரன்னு தான் அடிச்சிருந்தாரு. ஆனா அடுத்த பத்தொன்பது பால்ல ஐம்பத்தஞ்சு ரன் அடிச்சு மொத்தம் நாற்பத்தி ரெண்டு பால்ல எண்பத்தி ரெண்டு ரன் அடிச்சிருந்தாரு. அப்ப ஒரு கீப்பர் கேட்ச் அவுட் கொடுத்து தேர்ட் எம்பையர்ட்ட ரிவ்யூ போய் அது நாட் அவுட்னு சொன்ன அப்புறம் அடுத்த மூணு பால்ல மூணு சிக்ஸ் அடிச்சு சதம் போடுவாரு. சுருக்கமா சொல்லணும்னா அபிஷேக் சர்மா தான் சந்திச்ச மொத இருபத்தி மூணு பந்துல இருபத்தி ஏழு ரன் மட்டும்தான் அடிச்சாரு. ஆனா அடுத்த இருபத்தி மூணு பந்துல எழுபத்தி மூணு ரன் விளாசி இருப்பாரு. அபிஷேக் சர்மா தான் சந்திச்ச நாற்பத்தி ஏழாவது பந்துல கேட்ச் கொடுத்து அவுட் ஆகி இருப்பார். ருத்ராஜ் கெய்க்வாட் அதே நாற்பத்தி ஏழு பந்துகளை எதிர்கொண்டு எழுபத்தி ஏழு ரன்களை அடிச்சிருப்பார். போட்டி நடந்த தேதியோ ஏழு ஏழு, தோனியோடைய பிறந்த நாள். இந்த கடைசி எண்கள் எல்லாமே ஏழு ஏழுன்னு வரத கொஞ்சம் கவனிங்க. தோனியுடைய பிறந்த நாள்ல நடந்த இந்த போட்டியில இந்தியாவுடைய இந்த மிக பெரும் வெற்றி தோனிக்கு பர்த்டே கிஃப்டா அமைஞ்சதுங்க. இந்த போட்டியின் மூலமா இந்திய அணி செய்த ரெக்கார்டுகள்: ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக இந்திய அணி அடிச்ச இருநூத்தி முப்பத்தி நாலு ரன்கள் தான் T twenty போட்டிகள்ல ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோருங்க. அப்புறம் ஹராரே cricket பிச்சில் அடிக்கப்பட்ட அதிகபட்ச ஸ்கோரும் இந்திய அணி அடிச்ச இந்த இருநூத்தி முப்பத்தி நாலு ரன்கள் தாங்க. டி டுவெண்ட்டிகள்ல ஜிம்பாப்வே அணிக்கு எதிராக அதிகபட்ச ரன் வித்தியாசத்துல இதுக்கு முன்ன ஆஸ்திரேலியா நூறு ரன்கள் வித்தியாசத்துல ஜெயிச்சிருந்தாங்க. இந்தியா இந்த வெற்றியின் மூலம் அந்த ரெக்கார்டை சமன் செஞ்சிருக்காங்க. டி டுவெண்ட்டிகள்ல இந்தியாவுக்காக மிக குறைந்த பந்துகள்ல சதம் அடிச்ச நான்காவது வீரரா இடம் பிடிச்சாரு அபிஷேக் சர்மா. இதுக்கு முன்னாடி ரோஹித் சர்மா முப்பத்தஞ்சு பந்துகள்லையும் சூரியகுமார் யாதவ் நாற்பத்தஞ்சு பந்துகள்லையும் சதம் அடிச்சிருந்தாங்க. கே எல் ராகுல் நாற்பத்தாறு பந்துல சதம் அடிச்சிருந்தாரு. அபிஷேக் சர்மா இந்த சதத்தின் மூலமா கே எல் ராகுலோட மூணாவது இடத்தை பகிர்ந்துகிட்டு இருக்காரு.
இந்தியா இந்த வரலாற்று சிறப்புமிக்க வெற்றியின் மூலமா முதல் போட்டியில் அடைஞ்ச மோசமான தோல்விக்கு சரியான பதிலடி கொடுத்திருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நாங்க T twenty world champions அப்படிங்கிறதையும் நிரூபிச்சாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பராம விஜயன். நன்றி மக்களே.